நான் வாழ்க்கையில் வெற்றி அடையிறதுக்காக வாழ்க்கையில் வெற்றியாக இருக்கிற பல மனிதர்களை கவனித்து அது மாதிரியே செயல்படுறேன். ஆனால் ஒரு பலனும் வரமாட்டேங்குதே.
இங்கே யாரோ ஒருத்தர் இருக்காங்க கோயம்புத்தூரில், அவர் பெரிய கிரிக்கெட் பிளேயர் ஆகணும்னு ஆசைப்பட்டாங்களாம். அதனால அவர் ஃபஸ்ட்டு என்ன பண்ணாங்க, டெண்டுல்கர் எந்த மாதிரி ஷூஸ் போடுவாங்க, டெண்டுல்கர் எந்த மாதிரி பேடு போட்டுக்கிறாங்க, டெண்டுல்கர் எந்த பேட் யூஸ் பண்ணிக்கிறாங்க, டெண்டுல்கர் எப்படி இப்படி ஆட்டிக்கிறாங்க அவர் தோள்பட்டை எல்லாம் கற்றுட்டாங்க. எல்லாம் கரெக்டாக அவர் மாதிரியே பண்ணிடுவாங்களாம். ஆனால் கிரிக்கெட் என்ன ஆயிடுச்சு, இன்னொருத்தர் மாதிரியே செயல்பட போனால் என்னென்னமோ ஆகிடும். இப்படியே ஒரு பௌத்த ஆசிரமத்தில் இந்த ஜென் என்ற ஒரு இதில் ஒரு குயிட்டியான ஒரு பெரிய குரு இருந்தாங்க. அவர் யார் எந்த கேள்வி கேட்டாலும் இவ்வளோதான் பதில், என்ன கேட்டாலும் எல்லாமே ஒன்று, அவ்வளோதான் பதில். அவருடைய முறையை இப்படி இதுலேயே அவர் கற்றுக் கொடுக்குறாங்க. அவருடைய விரலில் ஒரு சக்தி இருக்குது. அந்த விரல் பார்த்தாலே மக்களுக்கு பலவிதமான அனுபவங்கள் நடக்குது. இது பார்த்துட்டு ஒரு 13-14 வயசுல இருக்கிற ஒரு பையன் அந்த ஆசிரமத்தில் இருந்தான். அவன் இது பார்த்துட்டு அவனுக்கு பிடிச்சிருச்சு, இப்படி பண்ணுறது எங்கே போனாலும் அவனு ஆன்றான். இது குருக்கு தெரிஞ்சிச்சு, இவனு ஏதோ விரல் காட்டுறானே எல்லாருக்கு. நான் ஒரு நாள் குயிட்டி அவனை கூப்பிட்டு ஏதோ ஒரு தற்செயல் அவளை கேள்வி கேட்டாங்க. இவனுக்கு இப்போ இது பழகிடுச்சே, இப்படி பண்ணி பண்ணி எல்லாரும் கூட இப்படி பண்ண, அப்படியே விரல் வெட்டி போட்டாங்க. விரல் வெட்டி போட்டனால அவருக்கு ஞானோதயம் ஆயிடுச்சு. அவர் விரல் காட்டினாலும் விரல் வெட்டி போட்டாலும் ஏதோ ஒன்று நடக்குது. நீங்கள் விரல் காட்டினாலும் விரல் வெட்டி போட்டாலும் ஒன்றும் நடக்காது. யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு செயல் செய்கிறாங்க, அதே மாதிரி நீங்கள் செயல் செய்ய போனால் அதே நடக்க போகுதுன்னு ஒன்றும் இல்லை. அவர் ஏதோ ஒரு திறமைனால ஏதோ ஒரு புரிஞ்சிருக்க தன்மையினால ஏதோ ஒரு பண்ணுறாங்க. இங்கே எப்போ ஈசாயோகத்தில் எவ்வளோ பேர் கைத்தட்ட ஆரம்பிச்சிடுவாங்களோ.
இன்னொருத்தர் மாதிரி செயல் செய்யறதுனால நமக்கு வெற்றி வராது. நம்ம திறமைக்கு அனுசாரமாக நம்ம திறமை நாம் எப்படி முழுமையாக உபயோகப்படுத்திக்கிறதுன்னு நாம் பார்க்கணும் நம்ம வாழ்க்கையில். இன்னொருத்தர் மாதிரி இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணால் குரங்கா போயிடுவோம். நம்ம திறமை முழுமையாக உபயோகப்படுத்தாமல் போகிறது நம்ம வாழ்க்கை வீணாக போன மாதிரி தானே. நாம் இன்னொருத்தர் மாதிரி நடக்கிறதுக்கு போனால் ஒரு மனிதனுக்கு இருக்கிற திறமை இன்னொரு மனிதனுக்கு கிடையாது. எப்பவுமே அந்த மனிதனு அவனுடைய திறமை முழுமையாக வளர்த்துக்கிறது எப்படின்னு பார்த்துக்கணும். இன்னொருத்தர் மாதிரி இருக்கணும்னு முயற்சி பண்ணால் அவன் வாழ்க்கை வீணாக போயிடும். இதனால தான் இப்போ ஈஷா ஹோம் ஸ்கூல் ஆரம்பிச்சிருக்குது. என்னத்துக்குன்னா குழந்தை கற்றுக்கணும், இன்னொருத்தர் மாதிரி இருக்க தேவையில்லை. என்னோட திறமை எப்படி முழுமையாக உபயோகப்படுத்துக்கிறது அன்றது அவன் புரிஞ்சுட்டான சின்னதுலேருந்து அவன் வாழ்க்கை அவன் முழுமைய அளவுக்கு வாழ்கிறான். இன்னொருத்தர் மாதிரி வாழ்வானோ இல்லையோ, ஆனால் அவனுடைய திறமைக்கு முழுமையாக வாழ்வான். அவ்வளோதான் மனிதனுக்கு. எப்போ இன்னொருத்தர் மாதிரி வாழணும்னு பண்ண போகிறோம், நாம் திருப்பி திருப்பி அதே குழியில் போய் விழுந்தே இருப்போம். திருப்பி திருப்பி அதே பிரச்சனை நமக்கு வாழ்க்கையில் வந்தே இருக்கும். இது ஒரு பெரிய பெரிய நோய். இது சாமானியமான நோய் இல்லை உலகத்தில். இது ரொம்ப பெரிய அளவுக்கு நடக்குது, ரொம்ப ரொம்ப பெரிய அளவுக்கு நடந்திருக்குது உலகத்தில். அப்படிதானே? சின்னதுலேருந்து அதே பிரச்சனை தானே, அதே பிரச்சனை தானே. இன்னொருத்தர் மாதிரி இருக்கணும்னு 4 பேர் மாதிரி இருக்கணும்னு முதல்ல இருந்து சொல்லி கொடுத்தாங்களே தானே வீட்லேயே. 4 பேர் மாதிரி ஒரே தடவை இருந்தால் அதுக்கு ஸ்கிட்சோஃபெர்னிக்னு சொல்கிறாங்க. இப்போ பழைய காலத்துல எல்லாம் அப்படி தானே சொன்னாங்க, 4 பேர் மாதிரி இருக்கணும். 4 பேர் மாதிரி நீங்கள் இருந்தால் நீங்கள் அது ஒரு மாதிரி மனநோயேன்னு ஆயிடுச்சு. இப்போ ஒரு நாள் இப்படியே 3 பேர் சர்தார்ஜி ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்தாங்க. டிக்கெட் வாங்குறதுக்கு வந்து 3 டிக்கெட் வாங்கினாங்க. அவர் பின்னாடி 3 பேர் மலையாளி இருக்கிறீங்களா? சர்தார்ஜி இல்லை, நான் தப்பிச்சிட்டேன். 3 பேர் மலையாளி வந்தாங்க. அவர் 3 பேர் வந்து ஒரே ஒரு டிக்கெட் வாங்கினாங்க. இந்த 3 பேர் சர்தார்ஜி இப்படியே பார்த்தாங்க, எப்படிடா இவர் 3 பேர் ஒரே டிக்கெட் வாங்கி போகிறாங்களே ட்ரெயினில், நாம் கற்றுக்கணும்னு அவர் பின்னாடியே போனாங்க. அவர் என்ன பண்ணுறாங்களோ. அவர் உட்காந்தாங்க, இவரும் உட்காந்தாங்க சீட்டில். கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் அந்த டிக்கெட் கலெக்டர் அப்படியே வந்தாங்க. வந்தோட இந்த 3 பேர் மலையாளி என்ன பண்ணாங்க, டிக்கெட் கலெக்டர் நெருக்கமாக வந்தோட 3 பேர் சேர்ந்து ஒரே டாய்லெட்குள்ளே போயிட்டாங்க.
டிக்கெட் கலெக்டர் எல்லாம் கலெக்ட் பண்ணி வந்துட்டு டாய்லெட் கிட்டே வந்து கதை தட்டு, யார் உள்ளே இருக்குது டிக்கெட் கொடுங்கன்னு கேட்டாங்க. ஒரு கை வெளியே ஒரு டிக்கெட் பிடிச்சி இப்படி காட்டினது. அவர் அந்த டிக்கெட்டை செக் பண்ணி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் 3 பேர் வெளியே வந்து உட்காந்துட்டாங்க. சர்தார்ஜிக்கெல்லாம் ஒரே பிடிச்சிருச்சு, ஆஹா நல்லா ஐடியாடா இது நினச்சி அடுத்த நாள் திருப்பி டிக்கெட் பூத்துக்கு வந்தாங்க. 3 பேர் சர்தார்ஜிக்கு ஒரே சிரிப்பு, எனக்கு எப்படி பண்ண போகிறோம்னு வந்து ஒரே ஒரு டிக்கெட் வாங்கினாங்க. இவர் பின்னாடி 3 பேர் மலையாளி வந்தாங்க. அவர் ஒரு டிக்கெட் வாங்காமல் வந்து உட்காந்துட்டாங்க. இப்போ இவருக்கு ஒரே இதாகிடுச்சு, என்னடா பண்ண போகிறான். சரி நாம் பார்த்துக்கலாம், எப்படியோ நமக்கு எப்படியோ ஒரு ஐடியா கிடச்சிருக்குது, நாம் பண்ணிக்கலாம்னு சொல்லி டிக்கெட் கலெக்டர் வந்த உடனே 3 பேர் சர்தார்ஜி ஒரு டாய்லெட்குள்ளே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த 2-3 பேர் மலையாளி எழுந்து போய் அடுத்த ஆப்போசிட்டாக இருக்கிறதுல 2 பேர் மலையாளி உள்ளே போயிட்டாங்க. நான் மூணாவதுக்கு மலையாளி கதை தட்டிட்டு அடுத்த டாய்லெட்டில் டிக்கெட் டிக்கெட்டுன்னு சொன்னாங்க. அவன் வெளியே டிக்கெட் கொடுத்தட காட்டி இன்னொருத்தர் பண்ணி பண்ணி செயல்பட இப்படி ஒரு குழை விட்டுட்டு இன்னொரு குழை போயே இருக்கலாம்.